இளமை இருக்கும் போதே கடவுளை தேடாம கண்டதும் செய்து பிற உயிர்களுக்கு பாவம் செய்து வினையை சேர்த்து பணம் புகழெல்லாம் சம்பாரிச்சு நல்லா வாழ்ந்து கடைசி காலங்கள்ல நோய் இல்லாம வாழணும்னு சுயநலமா கடவுளை தேடினா அது நடக்குமா? சரி, இல்ல வயது 60 தொற்றுச்சு, இனி புண்ணியம் செய்வோம், கடவுளை தேடுவோம், காவி உடுத்துவோம்னு கடவுளை தேடினா கடவுள் நமக்கு காட்சி கொடுப்பாரா என்ன? இல்ல கடைசி காலங்கள்ல உடம்புல ரத்தம் வற்றிய பின்பு, ரத்த சூடு குறைந்த பின்பு கடவுளை தேடுறதுக்கு பேரு கடவுள் பக்தி இல்ல, மரண பயம். எவ்வளவு தேசம் சென்றாலும், காசி ராமேஸ்வரம் சென்றாலும் ஊழ் ஊழ்னு சொல்லுவாங்களே, அதாங்க ஊழ்வினை. அந்த ஊழ்வினை எந்த தேசத்துக்கு சென்றாலும் உறுத்து வந்து ஊட்டும். இன்றைய தொகுப்பு ஒரு ஆன்மீக எழுச்சி. அறிவும் ஆற்றலும் துடிப்பும் துள்ளலுமாய் நிறைந்திருக்கிறது தான் இந்த இளமை. பொன்னான இந்த வாழ்க்கையின் அடித்தளமே இந்த இளமை தான். இந்த இளமையும் நம்மளை ஆட்டி படைக்கிற, கண்ணு முன்ன வராத எல்லாவற்றையும் இயக்கி நிற்கிற அந்த இறைவனும் இரண்டிற்கும் இடையே இருக்கிற பந்தம் என்ன? இந்த விஸ்வரூபமான வேள்வியோடு தான் நாம இன்றைக்கு இந்த ஆன்மீக சிந்தனையை தொடங்குறோம். இளமையில் இறைவனை தேடுவது ரகசியமும் அதனால் கிடைக்கிற அளப்பரியாத பலனையும் பற்றி என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஒன்று, இளமையும் ஆன்மீகமும் இரு துருவங்களின் சங்கமம். நாம் பிறந்தோம், வளர்ந்தோம், இந்த உலக துன்பங்களில் மூழ்கினோம், பங்கெடுத்தோம். ஆனா நம்ம வாழ்வின் உண்மையான நோக்கம் என்ன? இளமை பருவத்தில் தான் நம்ம உடல் பலமும் சரி, மன உறுதியும் சரி, சிந்திக்கும் திறனும் சரி, எல்லாமே உச்சகட்டத்துல இருக்கும். இந்த சக்தியை வெறும் உலகியலுக்கு மட்டும் பயன்படுத்தணுமா என்ன? அப்படி உலகியலுக்கு மட்டும் பயன்படுத்தினா செலவிட்டால் என்ன ஆகுது? அப்படி செலவிட்டா இறுதியில நிம்மதின்ற ஒண்ணே இல்லாம போயிரும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள், சித்தர்கள் எல்லாருமே இளமையில ஆன்மீகத்தை சேர்த்து கொள்ள சொன்னாங்க. ஆன்மீகம்னா சாமியார் ஆவது மட்டும் இல்ல, காவி உடை அணிந்து ருத்ராட்சம் போட்டு மலைகள் மலைகளாக வீதி வீதிகளாக சென்று வருவதும் இல்ல. நம்ம மனதை தூய்மைப்படுத்துவது, மற்றவர்களை நேசிப்பது, நம்ம கடமையை சரியா செய்வது, எல்லாவற்றுக்கும் மேல நமக்குள்ள இயங்கிக் கொண்டிருக்கிற, ஒளிர்ந்து கொண்டிருக்கிற இந்த ஆத்மாவை அறிவது, இதெல்லாம் தான் ஆன்மீகம். இரண்டாவது, இளமையில் ஆன்மீகம் எவ்வளவு புண்ணியம், எவ்வளவு பலன். இளமையிற் கல்வி, சிலையில் எழுத்து. அதுபோல இளமையில் செய்யும் தர்மமும் தவமும் கல்வெட்டில் செதுக்கின புண்ணியம் மாதிரி. ஏன் தெரியுமா? வயதான பின்ன ஆன்மீகத்தை தேடும் போது அதற்கு பின்னால ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கும். குறிப்பா மரண பயம். இவையெல்லாம் கடவுளை தேடுவது அல்லது கடவுள் பக்தி இல்லை செய்து வைத்த சேர்த்து வைத்த எண்ணற்ற ஊழல் ஊழ் வினைகளை மறைப்பதற்காக, மழுங்கடிக்க செய்வதற்காக கடவுள் எனும் பாதையை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஊழ்வினையை மழுங்கடிப்ப செய்வது என்பது சாத்தியமற்றது. எந்த காலமானாலும் சரி, எந்த தேசமானாலும் சரி, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். வயதான பின்பு ஆன்மீகத்தை தேடும் போது எண்ணற்ற உலகிய பற்றுகளால் மனம் அலைபாயும். ஆனால் இளமையில் தொடங்கும் ஆன்மீகம் ஆழமான வேர்களை பாய்ச்சி மனதை ஆரம்பத்திலேயே சலனமற்று இருக்க கற்றுக் கொடுக்கும். நம்முடைய சித்தர்களும் சரி, முனிவர்களும் சரி, இளமையிலே ஞானத்தை அடைந்தார்கள். திருமூலர் அவரது திருமந்திரம் வழி என்ன சொல்றாருன்னா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்லர் பிராணர்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே. அதாவது நம்ம உடம்பே ஆலயம். இளமையிலே இந்த உடம்பை ஒழுக்கத்தோடும் நல்ல எண்ணங்களோடும் வைத்திருந்தால் இந்த பிறவிலேயே பல கர்ம வினைகளை கடந்து இறைநிலையை உணரலாம். இதைவிட புண்ணியம் இந்த பிறவிக்கு வேற என்ன தேவை? மூன்றாவது, வள்ளுவ பெருந்தகையோ திருக்குறளில்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லி இறைவனை பற்றி சிந்திப்பதை தொடக்கத்திலேயே வைத்து விட்டார் வள்ளுவர். இளமையில் இறை நம்பிக்கையும் சரி, தர்ம உணர்வும் சரி மனதுல பதிந்து விட்டால் இந்த வாழ்க்கையில வர எந்த பெரும் சோதனையாக இருந்தாலும் சரி, நம்ம தவறான பாதையை நாட மாட்டோம். இதுதான் இளமையில் ஆன்மீகத்தை கடைபிடிப்பதின் அளப்பரிய பலன். இளமை அப்படின்றது வீணடிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல, அது விதைக்கப்பட வேண்டிய காலம். இறுதியில என் வழியில சொல்ல வேண்டியது என்னன்னா, துடிப்பான துள்ளலுமான இந்த இளமைய கொஞ்சம் ஆன்மீகத்தின் பக்கம் திருப்புங்க. அது கோயில் குளம் போவது மட்டுமல்ல, உண்மையை பேசுங்க, நேர்மையா இருங்க, சக உயிர்களிடத்தில் அன்பாக இருங்க. இதுதான் நீங்க இளமையில் இறைவனுக்கு செலுத்துற உண்மையான காணிக்கை. இன்று முதல் உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்விலும் அந்த தெய்வீக ஒளி பிரகாசிக்கட்டும். இளமையிலேயே இறைவனை கண்டுகொள்ளும் அந்த ஞானம் உங்கள் அனைவருக்கும் கிட்டட்டும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.